அன்பின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்திருக்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உம்முடைய அளவு கடந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் எங்களை ஆளுகை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். மேலும் நான் சென்று போன பின்பு இவைகளை நீங்கள் எப்பொழுதும் நினைத்து கொள்ள ஏது உண்டாயிருக்கும்படி பிரயத்தனம் பண்ணுவேன். நான் சென்று போன பின்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு பேதுரு. முந்தின வசனத்துல முந்தின 2 வசனத்துல நான் மரித்து போறேன், அதை இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மரணத்தை குறிச்சு சொல்லியிருக்காரு. அப்ப என்னுடைய மரணத்துக்கு பின்பு இவைகளை நீங்கள் எப்பொழுதும் நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். இவைகளை அப்படின்றது மேல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு 8 குணங்கள் நம்ம கிட்ட காணப்படணும். விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகிதம், அன்பு. இது இருந்தா தான் நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுல கனி கொடுக்கிறவங்களா இருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்றத கூட நம்ம மறந்து கண் சொருகி போன குருடர் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்தா தான் இயேசு கிறிஸ்துவுடைய நித்திய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறதுக்கான பிரவேசம் நமக்கு பூரணமாய் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம நினைத்து கொள்ளும்படி நான் உங்களுக்கு பிரயத்தனம் பண்ணுகிறேன் அப்படின்னு பேதுரு சொல்றார். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவர்களாய் அல்ல. நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு யார சொல்றார்னா, தன்னையும் தன்னோடு கூட இருக்கிற உடல் ஊழியர்களையும் சொல்றார். அப்போஸ்தலர்களை எல்லாரையும் சேர்த்து சொல்றாரு. நாங்க கட்டுக்கதையை சொல்லல, தந்திரமானதை சொல்லல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்க அவர் கூடவே இருந்து அவருடைய மகத்துவத்தை நாங்க கண்ணார கண்டோம். பேதுரு இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்ததுனால அவருடைய மகத்துவத்தை எல்லாம் நான் கண்ணால பார்த்திருக்கிறேன். அதனால இயேசு கிறிஸ்துவோட வல்லமையையும் அவருடைய வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம். ரெண்டு காரியத்தை அறிவித்தோன்றாரு. வல்லமையும் அவருடைய இரண்டாம் வருகையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். இது மத்தேயு 17வது அதிகாரத்துல பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேரும் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து ஒரு மலைக்கு போறாங்க. அந்த மலையில இயேசு கிறிஸ்து மறுரூபமாகிறாரு. அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அவருடைய வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையா இருந்தது. அங்க மோசேயும் எலியாவும் இயேசு கிறிஸ்துவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. மோசே நியாயப்பிரமாணத்துக்கு அடையாளமாகவும் எலியா தீர்க்கதரிசிகளுக்கு அடையாளமாகவும் அங்க இயேசு கிறிஸ்துவோடு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது பிதாவுடைய சத்தம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்டுச்சு. அது இங்க வசனம் பேதுரு 2 பேதுரு 1வது அதிகாரம் 17வது வசனம். அந்த சத்தம் உன்னதமான மகிமையில் இருந்து அவருக்கு உண்டாகி, மகிமையான உன்னதத்துல இருந்து பரலோகத்திலிருந்து அந்த சத்தம் உண்டாச்சு. பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது, இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் கனத்தையும் மகிமையும் கொடுத்தாரு. அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில், இயேசு கிறிஸ்துவோடு கூட 3 பேரும் கூட இருந்தாங்க, பேதுரு, யோவான், யாக்கோபு. நாங்க கூட இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். நாங்களும் அந்த சத்தத்தை கேட்டோம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல நிறைய தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த உறுதியான தீர்க்க தரிசனங்களும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும்.
இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அந்த தீர்க்கதரிசிகளால சொல்லப்பட்ட அந்த வசனத்தை கவனிக்கணும்னு சொல்றாரு. பொழுது விடியும் மட்டும், காலையில பொழுது விடிகிற நேரத்துல அந்த விடிவெள்ளி தோன்றுது. இந்த விடிவெள்ளிய குறிச்சு இயேசு கிறிஸ்து தன்னை விடிவெள்ளி அப்படின்னு சொல்றாரு. வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 16வது வசனம். இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன், நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் நம்மளோட இருதயத்துல உதிக்கணும். உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற, இருளான இடத்துல பிரகாசிக்கிற விளக்கு எது அப்படின்னா வேத வசனம். அந்த வேத வசனத்தை நம்ம கவனிக்கணும். கவனிக்கும் போது அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல உதிப்பார். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமுள்ள பொருளை உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. முதல்ல வேதத்துல இருக்கிற எந்த தீர்க்க தரிசனமானாலும் அது மனுஷனோட எண்ணத்திலிருந்து தோன்றியது அல்ல. இத நம்ம முதல்ல அறிந்து கொள்ளணும். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனிதனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. மனுஷனோட சித்தத்தின்படி எந்த தீர்க்க தரிசனமும் உண்டாகல. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் பரிசுத்த மனிதர்கள் தேவனுடைய ஏவுதல்னால பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு பேசினார்கள். தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு எழுதினார்கள். இத 2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வேத வசனம் எல்லாம் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு தேவனுடைய மனுஷர்கள் பேசினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிந்து கொள்றோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொள்றோம்னா, பேதுரு நான் மரணம் அடைகிறதுக்கு அடைஞ்ச பிறகு இந்த நான் சொன்ன இந்த சத்தியங்கள் எல்லாம் உங்களுக்கு நினைத்து கொள்றதுக்கு நான் பிரயத்தனம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. நாங்க கட்டுக்கதைய பேசல, இயேசு கிறிஸ்துவோடு கூட நாங்க இருந்தோம், அத கண்ணால பார்த்தோம். பார்த்ததுனால நாங்க இயேசு கிறிஸ்துவ வல்லமையும் அவருடைய இரண்டாவது வருகையை குறித்து நான் உங்ககிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இயேசு கிறிஸ்து மறுரூப மலையில இருக்கும்போது அந்த மலையில மறுரூபமான போது வானத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்னு பிதா பேசுற சத்தத்தை நாங்களும் எங்களோட காதுகள்ல கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தீர்க்க தரிசனங்கள், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் இருக்கு. அந்த வசனத்தை கவனிப்பது ரொம்ப நல்லது. பொழுது விடிந்து விடிவெள்ளி இருதயத்துல உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலங்கள்ல பிரகாசிக்கிற விளக்கை போன்றது அந்த வேத வசனம். இருளான இடத்துல எப்படி வெளிச்சம் கொடுக்குதோ அது போல பிரகாசிக்கிற விளக்கு தான் வேத வசனம், தீர்க்கதரிசிகளால சொல்லப்பட்ட வேத வசனம். அந்த வேத வசனத்தை கவனிக்கணும். அப்ப இருதயத்துல அந்த விடிவெள்ளியாகிய இயேசு கிறிஸ்து உதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். வேத வசனங்கள் எல்லாம் வேத வசனத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் மனுஷனால உண்டானது கிடையாது. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு அவைகளெல்லாம் பேசினார்கள் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். வேத வாசனத்தை கவனித்து ஆண்டவரே அறிந்து கொள்ள எங்களுக்கு ஆண்டவரே பிரகாசமான மனக்கண்களை தாங்க. இருளுள்ள ஸ்தலத்துல பிரகாசிக்கிற அந்த வெளிச்சத்தை நாங்க ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்க அந்த வேத வசனங்களை நாங்க பற்றி கொள்ள கிருபை தாரும். சத்தியத்தை சரியாய் அறிந்து கொள்ள இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானோட ஏவுதல்னால எழுதப்பட்ட வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்களை அறிந்து ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆண்டவரே, அவங்க செய்கிற அந்த பணியை ஆசீர்வதிங்க. அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல ஞானம், பலன், கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.